இன்றைக்கி என் உலகம், என்னோட எல்லாமே எங்கள் அம்மா தாங்க. ஆனால் எங்கள் அம்மாவுக்கு அடுத்ததாக நான் பார்க்குறது என்னோடய ஃப்ரெண்ட்ஸு தாங்க. ஆனால் இன்றைக்கி அந்த ஃப்ரெண்ட்ஸுனாலே இன்றைக்கி எங்கள் அம்மா இந்த உலகத்தில் இல்லைங்க. எல்லாருமே சொல்லுவாங்க ஃப்ரெண்ட்ஸு தான் உலகம், ஃப்ரெண்ட்ஸு தான் உலகம்னு சொல்லுவாங்க. ஆனால் எனக்கு என்னோடய நண்பர்களாலேயே எங்கள் அம்மாவோட உயிர் இன்றைக்கி பறி போயிடுச்சு. என் ஃப்ரெண்ட்ஸு எனக்கு ஒரு துரோகம் பண்ணிட்டாங்க. அதை என்னால் ஏற்றுக்கவே முடியலை. அவங்க அவங்க அல்பத்தனத்துக்காண்டி என்னை அடித்து பிடுங்கி என்கிட்ட இந்த செயினை பிடுங்கி அன்னைக்கு ஒரு 5 நிமிஷம் கொஞ்சம் நான் முன்னாடி போயிருந்தா இன்றைக்கி எங்கள் அம்மா என்னோடய உயிரோடு இருந்திருப்பாங்க.
என்னடா நிதிஷ், நம்ம தேர்ட் இயர் வந்துட்டோம். வைவா இன்டர்னல் எல்லாம் முடிக்கச்சோம். நீ வேலையை நம்ம என்ன பண்ணோம்னு தெரியலடா. காலேஜும் படிச்சு முடிக்க போறோம்.
அதான்டா இன்னும் ஒரு 2 மாசம் தான்டா இருக்கு. என்ன பண்ணேன்னு தெரியல.
இந்த அழகனுக்கோட ஆளை காணோம், எங்க போனாலும் தெரியல. நம்ம நானே பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு அவனை பார்த்து.
அப்படியா? நானும் ரொம்ப நாள் ஆச்சு ஆளை காணோம்டா அவனை.
என்ன அவனே?
ஏ என்னடா மழை வர போறா, திடீர்னு வந்திருக்கேன். நம்ம அதிர்ஷ்டமாடா 100 ஃபோன் பேசிட்டு இருந்தோம்.
ஆயுசு 100டா அவனுக்கு.
இப்பெல்லாம் இல்லை அவனே, ரொம்ப கஷ்டமா இருக்கு.
என்னடா ஆச்சு
ஏன்டா?
ஒன்றும் சொல்லிக்கல, சும்மா ஒன்றும்.
ஏய், நம்ம ரெண்டு மூணு பேத்துக்குள்ள என்னடா இருக்கு சொல்லுடா.
சொல்றா சும்மா.
இல்லை அவனே, வீட்டில் வேற வேலைக்கு வேலைக்கு போன்றாங்க.
ஆ,
ரொம்ப ரெஸ்ட் எடுக்க முடியல. லவ் வேற பண்ணிட்டு இருந்தேனா, ஃபெயிலியர் ஆயிடுச்சு. ரொம்ப கஷ்டமா இருக்கு, தாங்க முடியல. தனிமையா இருக்கிற மாதிரி இருக்கு, ஒன்றும் பண்ண முடியல.
விடு, பாத்துக்கலாம் விடு.
விடு. ஏன் இன்னும் நீ உன் ஃபேமிலியை பத்தி எதுவுமே சொல்லவே இல்லை எங்களுக்கு?
ஏ ஃபேமிலியை பத்தியா?
ஏன்டா எங்கடா போற? ஏய், எங்கடா போற?
ஏய்.
என்னம்மா மாத்திரை எல்லாம் போட்டியாம்மா?
சாப்பிட்டேன், போட்டேன்ப்பா.
உடம்பு நல்லா சரியா இருச்சாமா?
ஏதோ பரவாயில்லப்பா. நீ
ஆஸ்பத்திரிக்கு போனீங்க, என்னம்மா சொன்னாங்க இன்னைக்கு?
ஏதோ ஹார்ட்ல பிரச்சனைன்னு சொல்லியிருக்காங்கப்பா. மருத்துவ செலவு தான் 50,000க்கு மேலே வரும்னாங்க. என்ன செய்யறதுன்னே தெரியலப்பா. அதை பற்றி தான் சிந்தனை பண்ணிட்டு இருக்கேன்.
என்னம்மா சொல்றீங்க திடீர்னு இப்படி சொல்றீங்க? இன்னைக்கு அதான் சொன்னாங்களா ஹாஸ்பிட்டல்ல?
ஆமாப்பா. நீ சாப்பிட்டியாயா?
நான் சாப்பிட்டேம்மா. இனிமே எப்படிம்மா உங்களை எல்லாம் நீங்க இல்லாம எப்படிம்மா நான் இருக்கிறது? நம்ம வாழ்க்கை எதை நோக்கி போகணும்னு தெரியலையேம்மா. நீ
பார்ப்போம்ப்பா, பார்ப்போம். தம்பி, நான் ஒன்னே ஒன்று சொல்கிறேன்ப்பா.
சொல்லுங்கம்மா.
சொந்தக்காரவங்களையும் சரி, அக்கம் பக்கத்தில் உள்ளவங்களையும் சரி, கூட பழகுன நண்பர்களையும் சரி, யாரையுமே நம்பாத. எல்லாமே சுயநலமான உலகம், புரியுதா?
சரிம்மா.
உன்னோட உழைப்பையும் உன்னுடைய படிப்பையும் மட்டும்தான் உனக்கு சொந்தம். நானே இல்லைனாலும் உன்னோட படிப்பு வந்து உன்னை காப்பாற்றும், சரியா? உன்னோட உழைப்பை மட்டும் நம்பு.
சரிம்மா.
நம்பி யார் துரோகத்திலையும் ஈடாயிராத நீ, சரியாப்பா?
சரிங்கம்மா, நீங்கள் சொன்னா நான் காப்பாற்றுவேன் என்னைக்குமே.
வட்டி வாங்க வந்தவன் ஆளவே காணோம். அவனுக்கு போனர்றா நீ முத.
ஆமா, அவனை வந்து ரொம்ப நாள் ஆச்சு வந்து என்ன பண்ண?
பணம் யாரு நம்ம வாங்க போறோமா அவன் வாங்க போறான்? அவன் தான்டா வாங்க போறான். போனர்றா,
அதுவும் கரெக்டு தான். அவன் தான் ரொம்ப ரூட்டா போறாரு, அடிப்போம் நம்ம.
ரொம்ப நேரம் ஆக்குறான். போனர்றா அவனுக்கு முத.
ஹலோ தம்பி, அண்ணே அங்க இருக்க?
ஹலோ அண்ணே.
வந்து ரொம்ப நாள் ஆச்சு.
அண்ணே இந்த வந்துட்டேனே பக்கத்துல.
வேமா வாயா. என்னையா நீ? நாங்களும் வட்டி வாங்க பேசுறேன்.
அண்ணே இந்த வந்துட்டேன், இந்த அம்மாவுக்கு முடியலண்ணே, அதானே இந்த வந்துடுறேனே பக்கத்துல.
சரி, நீ பேசலாம் புரியுது. என்னையா நீ இப்படி பண்ற? வேமா வாயா.
அண்ணே இந்த வந்துட்டேனே பக்கத்துல வந்துட்டேனே. கோச்சுக்காயினே ஒரு 5 நிமிஷம்ண்ணே.
இவ்வளவு நேரமாடா?
ஏய் பாத்தியா பாத்தியா வாயா.
அண்ணே கோச்சுக்காயினே, அம்மாவுக்கு முடியலண்ணே, அதானே லேட் ஆயிருச்சு.
என்னயா
ஏடா ஏய் என்னடா இவன் இஷ்டத்துக்கு வரான். பணம் யாரா நம்ம குடுக்குறோமா அவன்
குடுறா,
அண்ணே அண்ணே அம்மாவுக்கு
குடுக்குறோமாடா?
நம்ம தான் கொடுக்குறோம்.
ரொம்ப இதே பிரச்சனை ஆயிடுச்சுண்ணே, அதானே ரொம்ப லேட் ஆயிடுச்சு. வர வழியில கொஞ்சம் பிரச்சனை ஆயிடுச்சு, அதானே.
சரியா உடியா உடியா, என்ன பண்ணையா சொல்ற?
ஏய் அவன்கிட்ட ஏன்டா கெஞ்சிட்டு கிடக்குற?
உடியா, நம்ம தெரிஞ்ச மைனா இல்லையா?
நீ வாடா போலாம். நான் அவன் பணத்துக்கு ஏதோ பண்றான், வாடா போலாம்.
அண்ணே அண்ணே இந்த செயின் கூட
ஏய் உடியா, ஏய் வரா வரா வரா.
ஏய் நீ செயின்
இருக்குண்ணே, செயினை கூட வச்சுக்கோங்கண்ணே. அண்ணே
செயின்லாம்
எல்லாம் என்ன,
இதுல காசு இருக்கு.
வேணாம்யா.
செயின் எல்லாம் என்ன கொடுக்காதப்பா.
ஏய் ஏ ப்ளீஸ்ண்ணே,
செயின் என்ன கொடுக்காதப்பா. ஏய் கார்டெல்லாம் விட கூடாதுப்பா.
ஏய்
எங்க அம்மாவுக்கு ரொம்ப முடியலண்ணே, அதானே இல்லைன்னா இப்ப பண்ணவே மாட்டேனே. ப்ளீஸ்ண்ணே, எனக்காண்டி ஹெல்ப் பண்ணுங்கண்ணே இந்த ஒரு வாட்டி.
உடியாப்பா, ரொம்ப கெஞ்சியா கொடுப்போம்ப்பா அமௌண்ட்.
சரி இப்ப என்னன்னு சொல்லு
ஏய் பண்ணையா சொல்ல வர? உனக்கு ஏதாவது ப்ரூஃப் இருக்காயா?
இந்த செயினுக்குண்ணே, செயினை வச்சு ஏதாவது கொடுங்கண்ணே, அம்மாவுக்கு சாகா நிலைமை இருக்காங்கண்ணே.
செயின் வச்சு எப்படியா வாங்குறது? என்ன செயின் வச்சு எப்படியா?
தம்பி, சொல்றது கேளுப்பா.
என் வாழ்க்கையில் முதன் முதல்ல எங்கள் அம்மாக்காண்டி என் செயினை கொண்டு போய் நான்
செயின் வராது, பத்திரம் இருந்தாச்சும் வீட்டு பத்திரம் இருந்தா எடுத்துட்டு வா.
நானே எதுவும் இல்லாதவனே, நான் எனக்கு எங்கனே பத்திரம் செயின் தானே இருக்குது, எங்க அப்பா கொடுத்துட்டு போனது, எங்க அப்பாவுக்கு இல்லைண்ணே, எனக்காண்டி
அடமானம் வைக்க போகிறேன்.
சரியா என்னையா பண்ணுவோம்?
பாருங்கண்ணே.
எவ்வளவு வாங்கிக்குவோம், என்னத்த பண்ண? இல்லையா முடியாதுயா, அவரு போயிட்டு வா, பாத்துக்குவோம்.
ஏய் வேணாம்பா, செயின் எல்லாம் நம்ப முடியாதுப்பா. சரி பத்திரம் வீட்டு பத்திரம் தான் எடுத்துட்டு வா, இல்லைன்னா வராத போப்பா.
போயிட்டு வா போ,
நீ போப்பா, நீ போய்.
பத்திரம்லாம் இல்லைண்ணே.
அதெல்லாம் வேணாம்ப்பா, நீ போயா போயா.
போயிட்டு வா போ, போயிட்டு வா.
மங்காத்தா படம் ரிலீஸ் ஆயிருக்கா?
ஆமா, இன்னைக்கே ரிலீஸ் ஆச்சு.
எப்ப படத்துக்கு வர போவோமா?
படத்துக்கு போகலாம், என்ன காசு தான் இல்லை.
ம்.
சரக்கு அடிச்சு வேற ரொம்ப நேரம் ஆச்சு.
எனக்கு தெரிஞ்சவன் பாலா இருக்கேன், அவனை ஃபோன் அடிச்சு கூப்பிடுவோமா?
ஆ, கூப்பிடு.
ஹலோ பாலா, இந்த ஸ்பாட்டுக்கு வரியா? நம்ம சும்மாதான் பேசதான். வா, நீ வா. சரி.
நான் வரேன் நானா?
ம், வரான்னு சொல்லு.
அது ஏரியாக்காரனா?
ஆமாம், நம்மளுக்கு தெரிஞ்ச பையன் தான்.
ஆ.
இந்த வந்துட்டாங்க.
நல்லா இருக்கியா?
நான் வாடா வாடா மாப்பிள்ள.
யாரு இவன்? என்ன முத்து, என்ன வர சொல்லியிருந்த? என்ன இது?
இந்த மங்காத்தா படம் வேற ரிலீஸ் ஆயிருக்கான். அவன் போய் பார்ட்டி பண்ணியே ரொம்ப நாள் ஆச்சு. அதான் உங்கள்கிட்ட காசு எதுவும் இருக்கா?
நானே என்ன காசு இல்லாம நான் தெரியுது. ஏய் வராங்க பாருங்க.
நீ காசு இருக்கு. ஏய் வாடா டேய், எப்படா ஆச்சு?
ஏய் வாங்கடா, எப்படா வந்தீங்க?
நல்லா இருக்கீங்களா?
வாங்கீங்களா?
இருக்கீங்க? யாரு இவரு?
ஆமா, தெரிஞ்சவர் தான், நம்ம வீட்டு பக்கத்துல இருக்கு.
புதுசா இருக்காரு.
என்ன பண்ணுவோம்?
அப்படியா?
நான் எதுவும் பிளான் வச்சிருக்கீங்களா?
என்ன பாட்டி ஏதாச்சும்
மங்கா தலைப்படம் வேற ரிலீஸ் ஆயிருக்கு. அதான் பாட்டி எதுவும் பையன்கிட்ட காசு கேட்டேன், காசு வேற இல்லை சொல்லியிருக்காரு.
என்ன பண்ணுவோம்? என்ன ப்ரோ பார்த்து என்ன செய்யுங்க?
சொல்லு ப்ரோ.
எவனா வராமலா போயிருவான், அவன்கிட்ட அடிச்சு புடுங்குவோம். இந்த அவர் தெம்பூரி அவனை பிடிப்போமா?
ஏய் ஏய் இங்க வா.
ஏய்
ஏய் முத்து, என்னடா
என்ன உங்களுக்கு மங்காத்தா படத்துக்கு போகணுமா வேணாமா?
ஏன்டா இங்கே நிக்கிறீங்க?
பாட்டி வேணுமா வேணாமா?
போனவனே என்ன பண்ண?
போனு என்ன பண்ண?
அப்ப இவனை புடிச்சாதான் முடியும்.
மங்காத்தா படத்துக்கு போறோம், வரியா?
ஏய் என்னடா?
கூட பழகுன நண்பர்களையும் சரி, யாரையுமே நம்பாத. எல்லாமே சுயநலமான உலகம், புரியுதா?
சரிம்மா.
உன்னோட உழைப்பையும் உன்னுடைய படிப்பையும் மட்டும்தான் உனக்கு சொந்தம்.
உங்களுக்கு மங்காத்தா படத்துக்கு போகணுமா?
நானே இல்லைனாலும் உன்னோட படிப்பு வந்து உன்னை காப்பாற்றும், சரியா?
இப்ப வேற வழி இல்லை, அவனை அடிச்சு
உன்னோட உழைப்பை மட்டும் நம்பு.
சரிம்மா. எதுவும் இல்லடா.
நம்பி யார் துரோகத்திலையும் ஈடாயிராத நீ, சரியாப்பா?
டேய், அம்மா செயின் தான்டா இருக்காது.
அன்னைக்கு தான் தெரியும் கூட பழகுனவங்க எல்லாருமே எனக்கு உண்மையாக இல்லைன்னு.
டேய் செல்லு தான்டா இருக்கு,
நான் எவ்வளவோ கெஞ்சினேன், எவ்வளவோ அழுதுனேன், எவ்வளவோ கஷ்டப்பட்டேன்.
பழக்க வழக்கம் பண்றீங்க.
ஒரு இது சட்டை கூட பண்ணாமல் என்னை விட்டுட்டு என் செயினை பிடுங்கிட்டு போனாங்க.
ஏன்டா அப்படி பண்றீங்க? ஏன் நம்மளாம் இந்த ஃப்ரெண்டு தானடா, ஏன்டா அப்படி பண்றீங்க?
ஏய் பரவாயில்லடா குர்ரா. ஏய் மண்டை எரிச்சல் ஆகுதுடா, ஏதாச்சும் இருந்தா குர்ரா.
எதுவும் இல்லடா என்கிட்ட எதுவுமே இல்லடா.
என்னடா இவன்?
ஏய் எங்க அம்மா கொடுக்க செயின் தான்டா.
ஏய் செய்டா.
ஏய் குடுடா, ஏய் குடுடா.
ஏய் ஏய் இதாகாது, போடா. ஏய் போடா.
ஏய் எங்க அம்மாவுக்கு முடியலடா, எங்க அம்மா முடியாம தான்டா.
ஏய் போடா. ஏய் போடா. ஏய் போடா.
அன்னைக்கு தான் புரிஞ்சுக்கிட்டேன், இந்த உலகத்தில் பணத்துக்கும் காசுக்கும் இதுக்கும் தான் பழகுறாங்களே தவிர உண்மையாக இல்லை.
ஏய் எங்க அம்மாவுக்கு ஒரே அது ஒண்ணுதான்டா, எப்படிப்பா பண்ணிட்டீங்களா?
உண்மையாக பழகுற ஒரே உறவு எங்கள் அம்மா அவங்க மட்டும்தான். அதை அன்னைக்கு தான் நான் உணர்ந்தேன்.
ஹலோ
ஹலோ சொல்லுங்கண்ணே, என்னண்ணே?
தம்பி, எங்கப்பா இருக்க?
அண்ணே இல்லைண்ணே, இந்த மாதிரி நகை கொஞ்சம் அடமானம் வைக்க வந்திருந்தேனே. இந்த கூட பழகினவையிலே எனக்கு நகையை பிடிங்கிட்டு போயிட்டாங்கண்ணே. எங்க அம்மாவுக்கு வேற ஆப்ரேஷன் பண்றாங்கண்ணே, அது என்ன பண்றேன்னு தெரியலண்ணே, அதான் நின்றுக்கிறீங்க.
அதான்ப்பா, இப்போ அம்மாவுக்கு திடீர்னு முடியலப்பா, ரொம்ப சீரியஸ் ஆயிட்டாங்க.
என்னண்ணே சொல்றீங்க? எனக்கு தெரியாதுண்ணே. நான் என்னை பிடிங்கிட்டு கூட இருந்தவங்களே எனக்கு பிடிங்கிட்டு போயிட்டாங்க. இப்ப என்ன பண்ணுறது? ரோட்ல நிக்கிறேனே.
இப்போ ஆப்ரேஷன் பண்ணணுமா? நீ கையெழுத்து போட்டாதான்ப்பா. கிளம்பி வாப்பா.
கையில ஒரு ரூபா கொடுக்க கூட காசு இல்லாத வழியில செயினையும் பிடிங்கிட்டு போயிட்டாங்க. கூட பழகணும், அதான் ரோட்ல நின்று இருக்கேனே. இந்த என்ன பார்த்து நான் வரேனே, இருங்கண்ணே.
சரி பார்த்து வாப்பா.
எல்லாமே போச்சு, காசையும் புடிங்கிட்டாங்க, காசுக்கும் வழி இல்லாம போச்சு, செயினும் இல்லாம போச்சு, எதுவுமே இல்லாம போச்சு. என்ன பண்றேனே தெரியல. கூட நம்ப கூட நம்ப எங்க அம்மா எவ்வளவு சொல்லுச்சு, எதையுமே கேட்காம இருந்ததுக்கு இன்னைக்கு எங்க அம்மாவோட உயிரே போக போகுது.
எல்லாமே போச்சேம்மா. இதுக்கு என்ன பண்றேனே தெரியல, என்ன பண்றேனே தெரியலையே. நான் பண்றது எங்க அம்மாவோட அவ்வளவு நம்புனேனேடா, உங்களை புல்லா புடிங்கிட்டு போயிட்டீங்களேடா அம்புட்டு பேரும். போச்சு போச்சு, இல்ல போச்சு, என்ன பண்றேனே தெரியல, போச்சு.
ஹலோ AJY, எவ்வளோ ட்ரை பண்ணி பார்த்தேன்ப்பா, டாக்டர் அம்மாவை காப்பாற்ற முடியாதுன்னு சொல்லிட்டாங்கப்பா.
எங்கள் அம்மா இந்த உலகத்தை விட்டு போயிட்டாங்கன்னு எனக்கு தெரிஞ்சிச்சு. எனக்கு எல்லாமே எங்கள் அம்மா தான். ஆனால் என் கூட அந்த நண்பர்களாலே எனக்கு எங்கள் அம்மாவோட உயிர் போயிடுச்சு. எனக்கு நீ யார் இருக்கா, எனக்கு என்ன இருக்கு, நீ இந்த உலகத்தில் நான் என்ன பண்ண போகிறேன் என்னன்னே தெரியல. பித்து பிடிச்ச மாதிரி இருக்குது. என் வாழ்க்கை எதை நோக்கி போகுதுன்னே எனக்கு தெரியல. அப்படியே ஒரு 6 மாதம் போயிருச்சு.
சார் கம்பெனி 2 lakh.
Sir உள்ள வரலாமா sir? Sir good evening sir.
ஆ sir.
Sir என் பேர் AJAY சார். நேற்று நீங்கள் ஊடால எனக்கு ஃபோன் அடிச்சிருந்தீங்க சார். நான் ரெசியூம் எல்லாம் உங்களுக்கு அனுப்பிச்சிருந்தேன் சார்.
சரி சரி
அதான் நீங்கள் பார்த்து வர சொல்லியிருந்தீங்க சார். அதான் சார் வந்தேன்.
சரி, நான் தான்ப்பா ஃபோன் அடித்தேன் உங்களுக்கு.
சரி சார்.
சரிப்பா, ரெசியூம் எல்லாம் அலர்ட் பண்ணிட்டு
ஆ இருக்குது சார், எல்லாமே இருக்குது சார். இது வந்து பில் காப்பி சார், என்னோட ரெசியூம் பில் காப்பி எல்லாம் நான் எடுத்து வந்தீங்க, பார்த்துக்கோங்க சார்.
சரி, வேலை அலர்ட் பண்ணிட்டு.
ஆ சார், அதை நீங்கள் ஓடிபி அனுப்பிச்சி விட்டீங்க சார் எனக்கு.
சரிப்பா, எப்படி ஃபேமிலி சுச்சுவேஷன்?
சார் சார் ஃபேமிலி வந்து அப்பா இறந்துட்டாங்க சார். அம்மா வந்து இப்போ சார் ஊடால ஒரு 6 மாதத்துக்கு முன்னாடி ஒரு இதே பிரச்சனை வந்து இறந்துட்டாங்க சார். அதான் சார் ரொம்ப இப்போ சார் 6 மாதம் ஆச்சு. யாரும் இல்லை சார், நான் யாரும் இல்லை சார், நான் மட்டும்தான் சார்.
கூட பிறந்தவங்க? சரிப்பா, வண்டியை வந்து அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வந்து வாங்கிக்கோங்க. ஒரு ப்ராஜெக்ட் இருக்குது, அதான் அந்த வீக் ஃபுல்லாக முடிச்சு கொடுங்க.
நான் ஒழுங்காக இருந்தேன், யாரு கூடயும் பழகாமல் எங்கள் அம்மா சொன்னபடி இருந்தனால எனக்கு ஒரு நல்ல வேலை அமைஞ்சிச்சு.
40,000 சேலரி.
அந்த வேலை கிடைக்கிறப்ப தான் எங்கள் அம்மா சொன்னது என் கண்ணுக்குள்ளே வந்துச்சு.
உன்னோட உழைப்பையும் உன்னுடைய படிப்பையும் மட்டும்தான் உனக்கு சொந்தம். நானே இல்லைனாலும் உன்னோட படிப்பு வந்து உன்னை காப்பாற்றும். சரியா? என்னோட உழைப்பை மட்டும் நம்பு.
சரிம்மா.
இதுலேருந்து நான் என்ன தெரிஞ்சுக்கிட்டேன்னா, உன்னோட படிப்பையும் உன்னோட நம்பிக்கையும் உன்னோட முயற்சியும் யாராலையும் தடுக்க முடியாது. அதை தான் எங்கள் அம்மா என்கிட்ட சொல்லியிருக்காங்க. அதைப்படி தான் நான் நடந்து செல்கிறேன்.